ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம்-10. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் குற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றமுனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ ஆற்றலனந்த உடையாயருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பவாய். பாடலின் பொருள்: முற்பிறவியில் எம் பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக் கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் இருக்கிறதே. சோம்பலின் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா என்று கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.